அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இதுவரை அஹ்லுஸ் சுன்னாவை பற்றியும் அவர்களுக்கு நேர்மாறாக அஹ்லுல் பிதஅத்வாதிகளுடைய வழிமுறையை பற்றியும் நாம் பேசி வருகிறோம். நேர்வழி பெற்ற சுன்னாவையும் சஹாபா பெருமக்களுடைய வழியையும் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருப்போமே ஆனால் குர்ஆனையும் ஆதாரப்பூர்வமான எல்லா ஹதீசுகளையும் நபி அவர்கள் அந்த இறை செய்திக்கு என்ன விளக்கங்களை சஹாபா பெருமக்களுக்கு போதித்தார்களோ அந்த விளக்கங்களின் அடிப்படையில், அந்த கொள்கையின் அந்த புரிதலின் அடிப்படையில் அந்த ஆதாரங்களை நாம் ஏற்று நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் பிதஅத்வாதிகள் என்ன செய்வார்கள்? பிதஅத்துகளுக்கு குர்ஆன் முரண்படும் பொழுது குர்ஆனுடைய வசனங்களுக்கு தவறான அர்த்தத்தை சொல்வார்கள், தஅவீல் செய்வார்கள். ஹதீசுகள் முரண்படும் பொழுது தஅவீல் செய்ய முற்படுவார்கள் அல்லது ஹதீசுகளை மறுத்தே விடுவார்கள். அது எந்த ஹதீஸாக இருந்தாலும் சரியே. முத்தஷாபிஹாத்துகளை பின்பற்றுவார்கள், முஹ்கமாத்தை விட்டு விடுவார்கள். ஆதாரங்களை பின்பற்றாமல் உள்ளத்தில் வரக்கூடிய சந்தேகங்களை, சுபுஹாத்துகளை பின்பற்றுவார்கள் என்றெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அன்பானவர்களே, இன்று இந்த பிதஅத்துவாதிகள் உடைய வழிமுறை தொடர்பாக இன்னும் ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள்? ஆதாரத்தின் அடிப்படையை ஒரு விஷயத்தை நம்புவார்கள், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு. ஆதாரத்தின் அடிப்படையிலே அந்த கொள்கை பிறருக்கும் எடுத்துச் சொல்வார்கள். இது நேர்வழி பெற்ற மக்களின் அடையாளம். ஆதாரம் எப்படி இருக்கிறதோ அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய நிலைப்பாடு அப்படியே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஅராஃப் அத்தியாயத்தின் 3ஆம் வசனத்திலே சொல்கிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் மீது உங்கள் இறைவன் புறத்திலிருந்து என்ன வஹி வந்திருக்கிறதோ அந்த இறை செய்தியை நீங்கள் பின்பற்றுங்கள். எனவே ஆதாரத்தை பின்பற்றுவதுதான் நேரான வழி. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அந்த இறை செய்தியை விட்டுவிட்டு நீங்களாக உருவாக்கி கொண்ட தன்னுடைய தலைவர்கள், தன்னுடைய நேசர்கள் என்று நீங்கள் யாரை வைத்திருக்கிறீர்களோ அவர்களை பின்பற்றாதீர்கள். ஆதாரம், அவர்களை பின்பற்றினாலும் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பின்பற்றுவோம். நம்முடைய அறிஞர்கள், நம்முடைய இமாம்கள், அவர்களை நாம் பின்பற்றுவோம். ஆனால் அடிப்படை என்ன? ஆதாரம். ஆதாரத்தின் அடிப்படையில் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் நாங்கள் இதை பின்பற்றுவோம். ஆதாரம் இல்லாமல் சொல்லியிருந்தால் அதை விட்டு விடுவோம். எனவே ஆதாரத்தை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக யூசுப் அத்தியாயத்தின் 108வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியே நீர் கூறுவீராக, ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. இதுதான் நேரான வழி, இதுதான் என்னுடைய வழி, நானும் என்னை பின்பற்றியவர்கள். ரசூலை முதலாவதாக பின்பற்றியவர்கள் யார்? ரசூலுடைய வாழ்க்கையில் சஹாபாக்கள். எனவே நானும் என்னுடைய சஹாபாக்களும் அலா பஸீரத்தின், பஸீரத்தின் அடிப்படையில், தெளிவான சான்றுகளின் ஞானத்தின் அடிப்படையில் இந்த வழியை நோக்கிதான் மக்களை அழைக்கிறோம். எனவே நபி அவர்களும் சஹாபா பெருமக்களும் ஒரு வழியை தேர்வு செய்தது, அந்த வழியின் பால் மக்களை அழைத்தது, இது எல்லாம் எந்த அடிப்படையில்? அலா பஸீரா, ஆதாரத்தின் அடிப்படையில், ஞானம், தெளிவான சான்றுகளின் அடிப்படையில். எனவே நேர்வழி பெற்றவர்களாக இருந்தால் அவர்களுடைய அடையாளம் என்ன? ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை அவர்கள் நம்பி இருப்பார்கள். எதற்காக நீங்கள் இதை நம்புகிறீர்கள் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸ் இருந்து ஆதாரம் இருக்கும். அந்த ஆதாரத்தை பார்த்த பிறகு, கேட்ட பிறகுதான் அதை நம்பியிருப்பார்கள். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பிறரை அழைப்பார்கள். ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டார்கள். தன்னுடைய மனோ இச்சையை, தன்னுடைய உள்ளத்தில் வந்த சந்தேகங்களை பின்பற்ற மாட்டார்கள். சாத் அத்தியாயத்தின் 26ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தத்தபிஇல் ஹவா, மனோ இச்சையை நீ பின்பற்றாதே, ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், மனோ இச்சையை பின்பற்றினால் அல்லாஹ்வின் பாதையை விட்டு அது உன்னை வழிகேட்டின் பக்கம் அழைத்து செல்லும். எனவே அன்பானவர்களே, நேர்வழி பெற்றவர்கள் இப்படி இருக்க வேண்டும். ஆனால் பிதஅத்துவாதிகளோ ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்பி, ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த விஷயத்தை பிறருக்கு சொல்லி அதன் பக்கம் அழைக்க மாட்டார்கள். மாறாக பிதஅத்வாதிகளுடைய பழக்கம் என்ன என்று தெரியுமா? இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால் பல பிதஅத்வாதிகளிடம் இந்த விஷயத்தை உங்களால் பார்க்க முடியும். அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லிவிடுவார்கள், ஆதாரத்தின் அடிப்படையில் அல்ல. ஆதாரம் இல்லாமல் தன்னுடைய மனோ இச்சை, தன்னுடைய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு கருத்தை, ஒரு கொள்கையை சொல்வார்கள், நம்புவார்கள். அதற்கு பிறகுதான் என்ன செய்வார்கள், அதற்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா குர்ஆன் ஹதீஸிலே என்று தேடுவார்கள். இது வழிகேடு. ஒரு ஆதாரத்தை படித்து ஒரு விஷயத்தை நம்பி அது மக்களுக்கு சொல்வது நேர்வழி. ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை நம்பி பிறகு அதுக்கு ஏதாவது ஆதாரம் குர்ஆன் ஹதீஸில் இருக்கிறதா தேடி பார்க்கலாம் என்று போவது இது வழிகேடு, பிதஅத்வாதிகளுடைய பழக்கம். எனவே ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்பி பிறருக்கு சொல்வது நேர்வழி. ஒரு விஷயத்தை நம்பிவிட்டு அதை பிறருக்கு சொல்லிவிட்டு பிரச்சாரம் செய்துவிட்டு அடுத்த ஆதாரங்களை தேடுவது பிதஅத்வாதிகளுடைய வழிமுறை. சில உதாரணங்களை கொண்டு உங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
சூஃபியாக்கள் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. பல வகையான, ஒன்றல்ல இரண்டல்ல, நூற்றுக்கணக்கான மோசமான கொள்கைகள் அந்த கூட்டத்தில் இருக்கின்றது. அவர்களுடைய ஒரு கொள்கை என்ன? அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்றும் சொல்வார்கள். அதே போல அதில் சிலர் சொல்வார்கள், ஒரு அடியான் ஒரு கட்டத்தை தாண்டி அவன் தன்னை தயார்படுத்தி கொண்டால், இபாதத்துகளை கொண்டு அல்லாஹுடைய நேசத்தை கொண்டு தயார்படுத்தி கொண்டால், ஒரு கட்டத்தில் அல்லாஹ் அந்த அடியானுடைய உடம்பில் வந்து விடுகிறான், அல்லாஹ்வும் அந்த அடியானும் ஒன்றாகி விடுவார்கள், அல்லது அல்லாஹ் இறங்கி விடுகிறான் அந்த உடம்பிலே என்றெல்லாம் நஅூது பில்லாஹ் சொல்வார்கள் சூஃபியா என்கிற கூட்டம். இப்போது இந்த கருத்தை குர்ஆன் ஹதீஸ் படித்து இந்த கொள்கையை அவர்கள் நம்பி அது மக்களுக்கு எடுத்து சொன்னார்களா? குர்ஆனில் பல வசனங்கள் இந்த கருத்தை சொல்கிறது. பல ஹதீசுகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்கள், தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். முத்தஷாபே ஆதாரங்களை பற்றி நாம் பேசவில்லை. எனில் நாம் பின்பற்ற வேண்டியதை எதை? முஹ்கமாத், தெளிவான ஆதாரங்களை தான் அடிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும். முத்தஷாபி என்று சொன்னால் அப்படி குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரத்தை எடுத்து இவர்களால் காட்ட முடியும், ஆதாரமாக காட்ட முடியும். முத்தஷாபி வசனங்களையோ ஹதீசுகளையோ அடிப்படையாக வைக்கக்கூடாது, முஹ்கமாத். எனவே அப்படி தெளிவான வசனங்கள், தெளிவான ஹதீசுகள் என்று அல்லாஹ் அடியானுடைய உடம்பில் இறங்கி விடுகிறான் இவர்கள் எப்படி சொல்கிறார்களோ, அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் அடியார்களும் ஒன்றாகி விடுவார்கள் என்று இவர்கள் எப்படி தெளிவாக அந்த கொள்கையை சொல்கிறார்களோ, அப்படி தெளிவாக குர்ஆனுடைய வசனமோ ஹதீஸோ இருக்கிறதா? ஆதாரபூர்வமான ஹதீஸு, அதை படித்துதான் இவர்கள் இந்த கொள்கையை நம்பி மக்களுக்கு சொல்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. மாறாக இவர்களாக சிலை வணங்கிகள், நாம் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்களிடம் இருந்த அந்த கொள்கையை பெற்று, அதாவது ஒரு கட்டத்தில் அடியானும் இறைவனும் கடவுளும் ஒன்றாகிவிடும், உட்கார்ந்து தொடர்ந்து பல மணி நேரங்கள் இபாதத் செய்தால் கண்களை மூடி இறைவன் உடம்பில இறங்கி விடுவான், இதெல்லாம் இங்கிருக்கக்கூடிய கொள்கைகள். அந்த கொள்கையை இந்த சூஃபியாக்கள் இஸ்லாம் என்கிற பெயரிலே சொல்லிவிட்டார்கள், நம்பினார்கள். அதற்கு அடுத்துதான் என்ன செய்வார்கள்? ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா நாம் சொன்ன கருத்துக்கு என்று தேடும் பொழுது முஹ்கமாத்தில் ஒருபோதும் ஆதாரம் கிடைக்காது பிதஅத்துகளுக்கு. முத்தஷாபிஹாத், முத்தஷாபிஹாத் தெளிவு இல்லாத ஒன்றுக்கு மேல் அர்த்தம் கொண்ட அந்த வசனங்களை அல்லது அத்தகைய ஹதீசுகளை தான் நினைச்ச முடியும், ஆதாரமாக கொண்டு வந்து காட்ட முடியும். அப்படி தேடும் பொழுதுதான் என்ன செய்வார்கள்? புகாரி ஷெரீஃபில் இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், அல்லாஹ் கூறுகிறான், எவன் ஒருவன் என்னுடைய நேசர், என்னுடைய வலியை பகைத்துக் கொள்வானோ நான் அவனுக்கு எதிராக போர் அறிவிப்பு செய்கிறேன், போர் பிரகடனம் செய்கிறேன்.
அந்த வலி யார்? அல்லாஹ்வுடைய நேசர் யார்? கடமையான இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கி அடுத்து உபரியான இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கும் பொழுது அல்லாஹ் அந்த அடியானை நேசிக்கிறான். அல்லாஹ் அந்த அடியானை நேசித்தால் அவன் பார்க்கக்கூடிய கைகளாக, பார்க்கக்கூடிய கண்களாக, பிடிக்கக்கூடிய கரங்களாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்களே. இதை குறித்து நாம் என்ன படித்திருக்கிறோம்? இத்தகைய இடங்களில் சொன்ன வார்த்தை அப்படியே எடுத்து விட்டால் தவறான கருத்து வந்துவிடும். முஹ்கமாத், அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் வேறு, படைப்பினங்கள் வேறு என்று இருக்கக்கூடிய பல ஆதாரங்களை மறுக்க வேண்டியது வரும். எனவே இந்த இடத்தில் மட்டுமே நாம் என்ன செய்ய வேண்டும்? தஅவீல் செய்ய வேண்டும். சொல்வதை எப்படி எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று படித்திருக்கிறோமா இல்லையா? ஆனால் இந்த பித்அத்வாதிகள் என்ன செய்வார்கள்? இத்தகைய முத்தஷாபிஹாத் ஆதாரங்களை கொண்டுதான் தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய முடியும். எனவே அந்த ஆதாரங்கள் எடுத்துக்கொள்வார்கள். இதோ பாருங்கள், நபியை சொல்லிவிட்டார்கள், அல்லாஹ்வை ஒரு அடியான் நெருங்கி போகும் பொழுது ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வே அந்த அடியானுடைய உடம்பில் வந்து விடுகிறான், அவனுடைய கையாக, காலாக, கண்களாக மாறிவிடுகிறான். நவுதுபில்லா. அந்த முத்தஷாபே ஹதீஸை எடுத்து தன்னுடைய கருத்துக்கு ஆதாரமாக என்ன செய்வார்கள்? அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். இன்னொரு உதாரணம், எவர்களெல்லாம் நபியுடைய பிறந்த நாள் என்று சொல்லி தப்பான ஒரு தேதியில் நபியுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொல்லி பல ஷிர்கான காரியங்களை, கவிதைகளை எல்லாம் படித்து பல பிதஅத்துகளில் ஈடுபடுகிறார்களோ அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று சொன்ன ஒரு ஹதீஸை அவர்கள் பின்பற்றுகிறார்களா? அப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறதா? அல்லது அப்படிப்பட்ட வசனம் ஏதாவது உண்டா? என் நபியுடைய பிறந்த நாளை கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதாக, அல்லது பொதுவாக நல்லடியார்களுடைய பிறந்த நாளை பிரத்யேகமாக கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா? அல்லது நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? அப்படிப்பட்ட ஆதாரம் இருந்து அந்த ஆதாரங்களை படித்துதான் இவர்கள் இப்படி மீலாதுன் நபி கொண்டாட ஆரம்பித்தார்களா? இல்லை. ஆதாரத்தின் அடிப்படையில் இவர்கள் கொண்டாடவில்லை, அப்படியே கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். தன்புறத்திலிருந்து அவர்களுடைய மனோ இச்சை அது, அவர்களுடைய சிந்தனை அது. ஆனால் கொண்டாட ஆரம்பித்த பிறகு மக்கள் எல்லாம் வந்து கேட்பார்களே, எந்த அடிப்படையில் கொண்டாடுகிறீர்கள்? அப்போது என்ன செய்வார்கள்? ஆதாரத்தை தேடுவார்கள். ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா நாம் செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கு, மீலாதுன் நபி கொண்டாட்டத்திற்கு ஏதாவது ஒரு பொருத்தமான ஆதாரம் கிடைக்குமா என்று தேடும் பொழுது முஹ்கமாத், தெளிவான ஆதாரங்கள் கிடைக்க வாய்ப்பே இல்லை பிதஅத்துகளுக்கு. ஆனால் முத்தஷாபிஹாத்துகள் என்ன செய்யலாம்? ஆதாரமாக வளைத்துக் கொள்ளலாம் தன்னுடைய இஷ்டத்திற்கு ஏற்ப. அப்படி தேடும்போதுதான் என்ன செய்வார்கள்? ஏதாவது ஆதாரத்தை தேடி எடுப்பார்கள், குர்ஆனிலோ அல்லது ஹதீஸிலோ.
அப்படி எடுக்கும் பொழுதுதான் என்ன செய்வார்கள்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை நோக்கி ஒரு ஒளியாக நேர்வழி காட்டியாக வந்திருக்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வருகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே ஒரு பெரிய அருட்கொடையாக குறிப்பிடுகிறானா இல்லையா? நபியின் வருகையை, உங்களை நோக்கி ஒரு நபி வந்திருக்கிறார். எனவே நபியின் வருகையை அல்லாஹ் ஒரு பெரிய அருட்கொடையாக குறிப்பிடும் பொழுது அந்த நபியுடைய வருகையை முன்னிட்டு வருடா வருடம் கொண்டாட வேண்டும். அது என்னது? முத்தஷாபிஹ் வசனம். இந்த விஷயத்திலே நபி அவர்கள் ஒரு நேர்வழி காட்டி என்பதற்கு அது முஹ்கம் வசனம். நபி அவர்கள் ஹிதாயத்தின் பால் வழி நடத்துபவர் என்கிற கருத்திலே அந்த வசனம் என்னது? தெளிவான வசனம். ஆனால் இவர்கள் விரும்பக்கூடிய அந்த கருத்து, மீலாதுன் நபி கொண்டாட வேண்டும், நபியின் வருகையை முன்னிட்டு சந்தோஷப்பட வேண்டும் வருடா வருடம் என்கிற அந்த கருத்துக்கு அந்த வசனம் என்னது? தெளிவான வசனம் அல்ல, ஆதாரம் அல்ல, முத்தஷாபே. அப்படி அர்த்தத்தை விரும்பியவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அந்த வசனத்தில் அந்த ஆதாரம் கிடையாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் வருகையை குறித்து அதை சொல்லி காட்டுகிறான், இது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்று. அங்கிருந்து என்ன செய்வார்கள்? தன்னுடைய கருத்தை வந்து திணிப்பார்கள். இதோ பாருங்கள், அல்லாஹ்வே அதை அருட்கொடையாக குறிப்பிடுகிறான், எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை கொண்டாட வேண்டும். கொண்டாட வேண்டும் என்கிற வார்த்தை அங்கு தெளிவாக இருக்கிறதா? இல்லை. அதே போல என்ன செய்வார்கள்? ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நோன்பு வைப்பார்கள். எதற்காக என்று கேட்கப்படும் பொழுது ஒரு ரீசன் என்னது? திங்கட்கிழமை வியாழக்கிழமை தான் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படும் பொழுது நான் ஒரு நோம்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்று ஒரு காரணம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் வந்த காரணம் என்ன? திங்கள் கிழமைக்கு மாத்திரம், திங்கள் கிழமைதான் நான் பிறந்தேன் என்று சொன்னார்கள். எனவே அந்த ஹதீஸை எடுத்து இது பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளிலே நோன்பு வைத்திருக்கிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். பிறந்த நாளை கொண்டாடலாம் என்பதற்கு அதில் ஏதாவது ஆதாரம் உண்டா? வருடத்தில் ஒரு முறை அதை பற்றி ஏதாவது ரசூல் அங்கு பேசியிருக்கிறார்களா? எனவே முத்தஷாபிஹான ஒரு ஆதாரத்தை வைத்து என்ன செய்வார்கள்? தன்னுடைய கருத்தை திணிக்க முயற்சி செய்வார்கள், ஆதாரத்தை தேட முயற்சி செய்வார்கள். அந்த ஹதீஸின் அடிப்படையில் ஆதாரமாக அதை வைத்து நீங்கள் ஏதாவது செய்ய விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வாரம் வாரம் திங்கட்கிழமை நோன்பு நோக்க வேண்டும். அதற்கான ஆதாரம் தான் அந்த ஹதீஸில் உண்டு. நபி அவர்கள் பிறந்த நாள் இது. நபி அவர்கள் எப்படி நன்றி செலுத்துவதற்காக நோன்பு வைத்தார்களோ, நானும் என்னுடைய நபியின் பிறந்த நாள் என்கிற அடிப்படையில் நோன்பு வைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நபியின் சுன்னத்தை பின்பற்றுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? அதை வைத்து இதோ பாருங்கள், நபி அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்.
கொண்டாடுவதாக இருந்தால், மகிழ்ச்சியோடு இருப்பதாக இருந்தால் அங்கு நோன்பு வைக்கக்கூடாது இல்லையா? பெருநாட்கள், இரண்டு பெருநாட்கள் முஸ்லிம்களுடைய மகிழ்ச்சிக்குரிய கொண்டாடப்பட வேண்டிய நாட்கள். அந்த நாட்களில் நபி அவர்கள் நோன்பு நோற்பதை ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாரம் வாரம் வரக்கூடிய மகிழ்ச்சிக்குரிய நாள் எது முஸ்லிம்களுக்கு? ஜும்ஆ. நபி என்ன சொன்னார்கள்? ஜும்ஆ மாத்திரம் நினைச்சு கூடாது, யாரும் நோன்பு வைக்கக்கூடாது. முன்பு ஒரு நாளோ பின்பு ஒரு நாளோ சேர்த்து வைக்கலாம், ஆனால் அந்த நாள் மட்டுமே ஒரு நினைச்ச கூடாது, நோன்பு நோக்க கூடாது. இனி மகிழ்ச்சிக்குரிய கொண்டாடப்பட வேண்டிய நாள் என்று சொன்னால் நோன்பு நோக்க கூடாது, அதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டம். ஆனால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருக்கிறாரே, எனவே கொண்டாடப்பட வேண்டிய நாள் அல்ல அது, நன்றி செலுத்த வேண்டிய ஒரு நாள். அதுவும் வாரம் வாரம், திங்கட்கிழமை திங்கட்கிழமை, வருடத்தில் ஒரு நாள் அல்ல. எனவே இப்படி அன்பானவர்களே, ஒரு பிதஅத்தை செய்ய தொடங்கிவிட்டு அடுத்து ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது இப்படியெல்லாம் நினைச்சுவார்கள். ஒரு ஆதாரம் என்று சொல்லி மக்களுக்கு காட்டி அதை வைத்து மக்களை ஏமாத்துவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போல் யாரெல்லாம் தௌஹீதை அடிப்படையாக வைக்காமல், தன்னுடைய இலக்காக, தன்னுடைய நோக்கமாக, விஷனாக வைக்காமல் மற்ற பல சிந்தனைகளை இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை இலக்காக வைத்து, அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் சொல்வது நடந்தால் மக்களுக்கு நன்மைதான், மக்களுக்கு ஒரு நல்ல சுகமான வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அதற்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? தௌஹீதுடைய கொள்கையை பரப்ப வேண்டும், முஸ்லிம்களுக்கு மத்தியிலும் பரப்ப வேண்டும். யாரெல்லாம் தௌஹீதுக்கு மாறாக இருக்கிறார்களோ முஸ்லிம் அல்லாதவர்களையும் ஓர் இறைவனின் பக்கம் அழைக்க வேண்டும். அதை தொடர்ந்து செய்தால்தான் தானாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்தது போல் அந்த விஷயம் நமக்கு கிடைக்குமே தவிர, அதையெல்லாம் விட்டுவிட்டு அதை பற்றி அடிக்கடி பேசாமல் இஸ்லாமிய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும், அதை பற்றி அடிக்கடி பேசுவார்கள். இது இவர்களாக கொண்டு வந்த சிந்தனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சவில்லை, எப்படி சொல்லவில்லை, இதை நீங்கள் இலக்காக வைத்து பயணிங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா? அல்லது நபியுடைய பிராக்டிக்கல் வாழ்க்கையிலிருந்து இப்படி எடுத்து சொல்ல முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இலக்கை வைத்துதான் மக்காவில் தன்னுடைய பணியை ஆரம்பித்தார் என்று சொல்ல முடியுமா? ஒருபோதும் கிடையாது. கொள்கையை சரி செய்வதுதான் நபியுடைய வாழ்க்கையின் நோக்கம், நபி அனுப்பப்பட்ட நோக்கம் தௌஹீத். இதற்கு தான் தெளிவான ஆதாரங்கள் உண்டு. எனவே ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் இவர்கள் இந்த சிந்தனைக்கு வரவில்லை, மாறாக அந்த சிந்தனை இவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு என்ன செய்வார்கள்? ஏதாவது ஆதாரத்தை தேடுவார்கள். அப்படி தேடும் பொழுது நபி அந்த சிந்தனையோடு தான் பயணித்திருக்கிறார், தன்னுடைய முயற்சிகளால் செய்தார் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு ஒட்டுமொத்த நபியுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை எடுத்து காட்டுவார்கள். சில நபியிடம் வந்து பேசுகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் நபி கேட்பார்கள், உங்களிடம் படை என்று சொல்லி யாரெல்லாம் இருக்கிறார்கள், என்னென்ன ஆயுதங்கள் உண்டு, எத்தனை விலங்குகள் இருக்கிறது, போர் புரிந்தால் உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் களத்திலே என்றெல்லாம் விசாரித்தார். ஏன்? அதை கொண்டு ஆட்சி பிடிப்பதற்காக. ஒட்டுமொத்த வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு சம்பவம். அந்த சம்பவமும் என்ன கிடையாது, தெளிவான சம்பவம் கிடையாது. அந்த ஒரு ஆதாரம் கூட இவர்கள் பேசக்கூடிய அந்த விடயத்திற்கு தெளிவான ஆதாரம் கிடையாது. நபி அவர்கள் கேட்ட சில கேள்விகளை வைத்து இவர்கள் அடுத்து என்ன செய்வார்கள், சில கருத்துக்களை கூட்டி விடுவார்கள். இதோ பாருங்கள், எதற்கு நபி அவர்கள் கேட்டார்கள்? ஆட்சி நிறுவுவது, இதுதான் ரசூலுடைய நோக்கம். எனவே அப்படிப்பட்ட பல ஆதாரங்களை படித்து அந்த கொள்கைக்கு, அந்த சிந்தனைக்கு இவர்கள் வரவில்லை. அந்த சிந்தனைக்கு வந்து விட்டார்கள். பிறகு என்ன செய்வார்கள்? மக்கள் கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஆதாரத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்துடன் கூட கிடையாது. மாறாக மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டினால் தானே வழிகெடுக்க முடியும், மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்டினால் தானே வாயை மூட முடியும். அந்த நோக்கத்திற்காக தானே தவிர தலீலை பின்பற்றுவது அவர்களின் நோக்கம் அல்ல, மக்களை ஏமாற்றுவது. அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வருவார்கள், முத்தஷாபி ஆதாரங்கள். தேவைப்பட்டால் நபி அவர்கள் மீது, அல்லாஹ்வின் மீது செய்திகளை இட்டு கட்டுவார்கள், பொய் சொல்வார்கள் ஆதாரமாக காட்டுவதற்கு. இல்லாத விஷயத்தை ஹதீஸ் என்கிற பெயரில் சொல்வது. ஒரு நீண்ட காலகட்டம் வரை மீலாது நபி என்கிற பிதஅத்தை மக்கள் செய்து வருகிறார்கள், பிதஅத்வாதிகள். அதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்டால் என்ன செய்வார்கள்? ஏதாவது சுத்தி வளைத்து சற்று முன்பு நாம் குறிப்பிட்ட அத்தகைய விஷயங்களை பேசுவார்கள். நபி அவர்கள் பிறந்தது உங்களுக்கு பிடிக்காதா? நபியுடைய பிறப்பு என்பது சந்தோஷமான செய்தி இல்லையா உங்களுக்கு? சந்தோஷமான செய்தி என்று சொன்னால் அதை முன்னிட்டு நாங்கள் கொண்டாடும் பொழுது எதற்காக தடுக்கிறீர்கள்? இப்படி ஏதாவது பொதுவாக பேசுவார்கள். ஆனால் சமீபத்திலே நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம், அபூபக்கர் அவர்கள், உமர் பின் ஹத்தாப் அவர்கள், அந்த சஹாபாக்கள் எல்லாம் மௌலூத் ஓதுங்கள், நபியுடைய பிறந்த நாளிலே மௌலூத் ஓதுங்கள் என்றெல்லாம் சொன்னதாக ஹதீசுகளை தயார் செய்து வைக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்ன ஹதீசுகள் அல்ல அது, அல்லது அந்த சஹாபாக்கள் அபூபக்கர் உமர் சொன்ன வார்த்தைகள் இல்ல அது. அப்படி அது இருந்திருந்தால் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த மௌலூத் படிப்பவர்கள், மீலாது நபி கொண்டாடக்கூடியவர்கள் அந்த ஆதாரத்தை பதிவு செய்து கொண்டே வந்திருக்க வேண்டும். அத்தனை நாட்களாக பார்க்கவில்லை, ஓரிரண்டு வருடங்களில் இருந்துதான் அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள், அந்த செய்திகளை எடுத்து காட்டுகிறார்கள். எங்கிருந்து வந்த செய்தி? அவர்களாக உருவாக்கி கொண்ட செய்தி.
இப்போது அப்படி அபூபக்கர் இப்படி சொன்னார், உமர் பின் ஹத்தாப் இப்படி சொன்னார் என்று ஏதாவது ஒரு புத்தகத்தின் பெயரை கீழே எழுதிவிட்டால் யாராவது போய் பாமர மக்கள் அதை தேடி பார்க்கவா போகிறார்கள்? அந்த புக்கிலே அபூபக்கர் சொன்ன அந்த செய்தி, அந்த ஹதீஸ் இருக்கிறதா இல்லை என்று தேடி பார்க்கவா போகிறார்கள்? இல்லை. மக்களை ஏமாற்றுவதற்கு செய்திகளை அபூபக்கர் மீது, உமர் பின் ஹத்தாப் மீது இட்டுக்கட்டி வைப்பார்கள், அலி பின் அபி தாலிப் மீது இட்டுக்கட்டி வைப்பார்கள். இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சஹாபாக்களே கொண்டாடி இருக்கிறார்கள். இது பாருங்கள், இந்தந்த புக்கில் அந்த ஹதீஸ் உண்டு, யாரும் சென்று பார்க்க மாட்டார்கள் என்கிற ஒரு தைரியம். எனவே தேவைப்பட்டால் என்ன செய்வார்கள்? மக்களை வழிகெடுக்க ஆதாரங்களை தன்புறத்திலிருந்தே உருவாக்கிக் கொள்வார்கள். எனவே இது பிதஅத்வாதிகளுடைய வழிமுறை. சத்தியத்தை பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தால் ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்புவார்கள், அடுத்து அதை மக்களுக்கு சொல்வார்கள். பிதஅத்வாதிகள் என்ன செய்வார்கள்? ஒரு விஷயத்தை தன்புறத்திலிருந்தே உருவாக்கி அந்த கொள்கையை அதை மக்களுக்கு சொல்லி பிறகு தேவைப்படும் பொழுது ஒரு ஆதாரத்தை தேடுவார்கள். இது பிதஅத்வாதிகளுடைய வழிமுறையாகும். அதே போல் அன்பானவர்களே, ஆதாரமே இல்லாமல் சொன்ன அந்த கொள்கை, ஆதாரமே இல்லாமல் இவர்களாக உருவாக்கி கொண்ட அந்த சிந்தனை, அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் ஒருவரை நேசிப்பார்கள் அல்லது வெறுப்பார்கள். இஸ்லாத்திற்காக, ஆதாரங்களுக்காக ஒருவரை நேசிப்பது, ஒருவரை வெறுப்பது அல்ல பிதஅத்வாதிகளுடைய வழிமுறை. அவர்களாக உருவாக்கி கொண்ட அந்த பிதஅத்தின் அடிப்படையில், அந்த சிந்தனையின் அடிப்படையில் ஒருவரை நேசிப்பது, ஒருவரை வெறுப்பது, அந்த சிந்தனையின் அடிப்படையில் ஒருவனை முஸ்லிமாக கருதுவது, ஒருவனை காஃபிராக கருதுவது, இதுவும் பிதஅத்வாதிகளுடைய வழிமுறையாகும். நேர்வழி பெற்ற மக்களுடைய வழிமுறை அல்ல. அதை குறித்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை நாம் பேசுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் ஆதாரங்களை படித்த பிறகு ஒரு விஷயத்தை நம்பக்கூடிய, தெளிவான ஆதாரங்களை கேட்ட பிறகு ஒரு விஷயத்தை நம்பி அதன்பால் மக்களை ஆதாரத்தின் அடிப்படையில் அழைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆதாரம் இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்பி பிறகு ஆதாரத்தை தேடுவது என்கிற இந்த பிதஅத்வாதிகளுடைய போக்கு இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.